பள்ளியில் படிக்கும்போதே நடிகையாக அறிமுகமாகி உச்ச நட்சத்திரம் என்ற இடத்தை பிடித்தவர்தான் நடிகை lakshmi menon. கேரளாவை பூர்வீகமாக கொண்ட இவர் லட்சணமான முகஜாடையுடன் குடும்பப்பாங்கான கதாபாத்திரத்துக்கு பக்காவாக பொருந்தும் வகையில் அங்கிருந்து கிளம்பி வந்தார். இவருடைய ரீசண்டான குளியல் புகைப்படங்கள் இணையத்தில் செம வைரலாகி வருகிறது. தமிழ் சினிமாவில் அறிமுகமான புதிதிலே இவருக்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைத்தது. இங்கு முன்னணி நடிகையாக மிக குறுகிய காலத்திலேயே இடத்தை பிடித்தார். முதலில் மலையாளத்தில் வெளிவந்த ரகுவின்டே சுவந்தம் ரசியா என்ற திரைப்படத்தில் தான் நடித்திருந்தார். அதன் பிறகு இந்த படம் வணிக ரீதியாக மாபெரும் வெற்றியை தேடித்தந்தது. தொடர்ந்து தமிழ் சினிமாவில் வாய்ப்பு தேடி வந்த இவர் அப்போதுதான் சுந்தரபாண்டியன் திரைப்படத்தில் நடித்திருந்தார். முதல் படமே இவருக்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைத்ததை தொடர்ந்து அடுத்ததாக கும்கி திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரைப்பட உலகின் மிகப்பெரிய அளவில் புகழ் பெற்றார். சுந்தரபாண்டியன் திரைப்படத்தில் நல்ல அறிமுகம் கொடுத்தாலும் கும்கி தான் இவரை பிரபலமான நடிகையாக மாற்றியது. இருந்தாலும் சுந்தரபாண்டியன் திரைப்படத்தில் தென்னிந்திய சிறந்த அறிமுக நடிகைக்கான சிறந்த விருதையுமே பெற்றார். கும்கி படத்தில் சிறந்த நடிகையாகவும் காணப்பட்டார். இதை தவிர குட்டி புலி, மஞ்சப்பை, பவர் பாண்டி, நான் சிகப்பு மனிதன், ஜிகர்தண்டா, கொம்பன், புலிக்குட்டி பாண்டி உள்ளிட்ட பல தமிழ் திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். தொடர்ந்து விஷாலுடன் திரைப்படத்தில் அவருக்கு ஜோடியாக நடித்து வந்ததால் விஷாலுடன் கிசுகிசுக்கப்பட்டார். இருவரும் காதலித்து காத வந்ததாகவும் விரைவில் திருமணம் செய்து கொள்ளப் போவதாகவும் செய்திகள் வெளியான. பின்னர் திரைப்பட வாய்ப்புகள் கிடைக்காமல் கொஞ்சம் பின்தங்கி சினிமா துறையிலிருந்தே விலகிவிட்டார். இதனிடையே அவ்வப்போது திடீரென்று கவர்ச்சி இறங்கி கிளாமரான உடைகளை அணிந்து எடுத்துக்கொண்டு போட்டோக்களை வெளியிட்டு ரசிகர்களை கனெக்டில் வைத்திருக்கிறார் lakshmi menon. அந்த வகையில் தற்போது வெளியிட்டுள்ள படு கவர்ச்சியான புகைப்படம் தற்போது இணையத்தில் தீயாய் பரவி வருகிறது. உடம்பில் ஒட்டு துணி இல்லாமல் குளியல் போட்டோவை வெளியிட்டு தீயாய் பரவி அனைவரது கவனத்தையுமே ஈர்த்துள்ளது. இதை பார்த்த ரசிகர்கள் லட்சணமான முகஜாடையோடு படங்களில் நடித்த நீங்களா இது, கொஞ்சம் கூட சரியில்லை என்று விமர்சித்து வருகிறார்கள் ரசிகர்கள். சில காஜி ரசிகர்கள் இன்னும் கொஞ்சம் ஃபோட்டோவை இறக்கியும் கொஞ்சம் போட்டிருந்தீங்கன்னா எங்களுக்கு கண்களுக்கு ஒரு நல்ல கவர்ச்சி விருந்தாக இருந்திருக்கும்னு கவலைப்பட்டு வராங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க லட்சுமி மேனனை பற்றிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.